Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லன்ச் டின்னருக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து Egg Fried rice பண்ண போகிறேங்க. 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஒரு கிண்ண சாதம் பாயில்டு ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. பொன்னி ரைஸ் தாங்க இது. நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இது இந்த அளவு ஒரு ஆள் அழகாக சாப்பிட முடியும், வயிறு ரொப்பி, சரிங்களா? வயிறு நிரம்பிடும் ஒரு ஆளுக்கு, மீந்துரும் கூடங்க, சரிங்களா? நான் நல்லா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பொடி கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சிட்டேன். ஸ்ப்ரிங் அனியனில் அந்த க்ரீன் கலர் பார்ட் எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சுட்டேன், கடாயை வச்சாச்சு, அதுவும் சூடாகிடுத்து. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இது 2 நிமிஷத்தில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்லாங்க. வீட்டில் நம்மகிட்ட எதுவுமே இல்லை, எங்கன்னா வெளியே போயிட்டு வரோம்னா கூட டக்குன்னு ரைஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி உடனே பண்ணி சாப்பிட்லாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சம் சூடாகட்டுங்க எண்ணெய், ஒரு 2 செகண்ட். கொஞ்சம் இஞ்சி முதல் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா, வெங்காயம். எப்பவுமே ஃப்ரை ரைஸ்க்கெலாம் கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்குங்க சூப்பராக. இப்போ இது கொஞ்சம் வதங்கிட்டங்க, பார்க்கலாம். எப்பவுமே முட்டை Fried rice, முட்டை ஆம்லேட்லாம் பண்ணால் நீங்கள் எப்பவுமே உடச்சி ஒரு வாட்டி முட்டையை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயில் காலத்தில் எப்பப்போனா முட்டைங்க கெட்டு போயிருக்கோங்க உள்ளே. அதனால் ஒரு தடவை இந்த மாதிரி செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம டைரெக்டாக அந்த கடாயில் எங்கன்னா ஊற்றும்போது நம்ம ஓடு கீடு கூட விழுந்துடும். அதனால் இந்த மாதிரி உடச்சி ஊற்றி வச்சுக்கோங்க. இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்துக்கலாம். போதுங்க, இந்த சைஸில் இருந்தால் வெங்காயம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஒரு தடவை இது மாதிரி நான் பண்ணுற ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் சோயா சாஸ், வினிகர்லாம் ஊற்ற தேவையில்ல. வேணும்னா லைட்டாக கொஞ்சம் லெமன் பிழிஞ்சிக்கோங்க, சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், சரியாக இருக்குங்க அதுக்கு. இப்போ இதே ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. வேணும்னா மேலே ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். கம்மியாக இருந்தால் பரவாயில்லங்க, ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு சாட் மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக அற்புதமாக இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஓகே, இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நீங்கள் லெமன் கூட விட தேவையில்ல. இஷ்டம் இருந்தால் விருப்பப்பட்ட ஒருத்தர் லெமன் ஆசைப்படுவாங்க, வினிகர் ஆசைப்படுவாங்க, அதை விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த முட்டையும் ஒருத்தர் அடித்து முட்டையை போடுவாங்க, ஊற்றுவாங்க. நான் அடிக்கிறேங்க, நான் அப்படியே ஊற்றுறேன். பீட் பண்ண தேவையில்லை, நாங்கள் பீட் பண்ணுறதில்ல. உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் இதை பீட் பண்ணி ஊற்றிக்கோங்க. ஸ்லோ பண்ணிடலாம். இந்த நேரத்தில் ஃப்ளேமை ஸ்லோவாக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டையில் இந்த மசாலா உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிடும், வெங்காயம்லாம். இல்லைன்னா ஒரே இடத்துல நின்றோம். எப்பவுமே முட்டையை ஊற்றணும், ஃப்ளேம் ஸ்லோவாக்கிடுங்க. இந்த டைமில் நம்ம தனியாவை கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அது வந்து மேலே நம்ம துவிக்கலாம் ஸ்ப்ரிங் ஆனியனை. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாங்க. இந்த ஒரு கிண்ண சாதத்துக்கு இந்த 3 முட்டை சரியாக இருக்குங்க. ஒரு 2 செகண்ட் இதை அப்படியே விடுவோம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் கூட சரியாக தாங்க இருந்தது. ரொம்பவும் அதிகமாக ஊற்றுறாதீங்க, சாப்பிட முடியாது. முட்டை ரைஸ்லாம் ரொம்பவே கம்மியாக ஊற்றணும், சரிங்களா? இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனும் இதிலே போட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், உப்பு பார்த்துக்கலாம்.
உப்பு சரியாக இருக்குதுங்க. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டிட்டேன் உங்களுக்கு. சூப்பரான ஒரு Egg Fried rice சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது எங்கள் ஸ்டைலுங்க, நாங்கள் இப்படி தான் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். சிம்பிளாக இருந்து டக்குன்னு பசங்களுக்கு குழம்பு பிடிக்கல, இந்த குழம்பு சாப்பிட மாட்டேன் அந்த குழம்பு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சாங்கன்னா நீங்கள் டக்குன்னு ஒரு 2 முட்டை எடுத்து இதை பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு வினிகர் வேணும், சோயா சாஸ் வேணும் அப்படின்னு நம்ம காத்துன்னு இருக்க தேவையில்ல. இது ரொம்பவே சிம்பிளாக இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சாட் மசாலா போட்டால் எங்கள் இந்த சைடெலாம் சொல்கிற மாதிரி டில்லி சைடெலாம் ரொம்ப சட்டுப்பட்டாக இருக்குங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, இனிப்பு புளிப்பு காரம் அது மாதிரி கரெக்டாக இருக்கும் சூப்பராக. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.